இது என் நாமம், கர்த்தர் இது என் நாமம், என் நாமத்தை நான் விக்கிரகங்களுக்கு கொடுக்க மாட்டேன், என் துதியை வேற யாருக்குமே என்ன செய்ய மாட்டேன், கொடுக்க மாட்டேன். பின்ன யாருக்கு கொடுப்பேன்? பிசாசு மூலமா வஞ்சிக்கப்பட்டு தன் ஊழியத்தை தன் வேலையை மறந்து போய் இருக்கிற ஆதாமே ஏவாளே என்று மனிதர்களாகிய நமக்கு மகிமையை தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அல்ல வச்சுங்களேன், நல்ல வச்சுங்களேன். உங்களுக்கு தெரிஞ்ச மகிமை என்கிற வார்த்தை வருகிற வாக்குத்தத்த வார்த்தைகளை உங்கள் நினைவில் கொண்டு வாருங்கள். நான் உன்னில் மகிமை படுவேன், நான் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியும் மகிமையிலும் சிறந்திருக்கும்படி செய்வேன். கர்த்தர் உன்மேல் மகிமையாய் உதிப்பார், கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இப்படி பலதரப்பட்ட வார்த்தைகளாலே ஆண்டவர் மீண்டும் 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 பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள் மூலமாக பேச வேண்டிய காரணம் என்ன? அல்லேலூயா சொல்லணும்ல, அல்லேலூயா சொல்லுங்களேன். என்ன காரணம்? அழிவை தேடி போய் கொண்டிருக்கிறோம், அழிந்து போகிற காரியங்களை நமக்குள்ள வைத்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நாமும் நம்முடைய பிள்ளைகளும் சந்ததிகளும் அழிந்து போகிற காரியங்களை தேடிக்கொண்டிருந்தால் அதனால் நமக்கு எந்த லாபமோ எந்த பிரயோஜனமோ வராது. இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்றால் இன்று முதல் உங்களை நான் அழிவில்லாதவர்களாக மாற்றுவேன் என்று சொல்லுகின்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்க. இந்த சரீரம் அழிஞ்சு போயிடும், இந்த சரீரம் அழிஞ்சு போயிடும். ஆனா ஆண்டவர் என்ன சொல்ற தெரியுமா? ஆண்டவர் மண்ணிலிருந்து வந்தாய் மண்ணுக்கு திரும்புவாய். நீ மண்ணிலிருந்து வந்தவன் அல்ல, உனக்குள் கொடுக்கப்பட்டிருக்கிற ஆவி அது தேவனுடையது, தந்த தேவனிடத்திற்கு திரும்பி போகும். ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப நான் அதுக்காக என்னையா செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப ஜெபம் என்பது இழந்து போன மகிமையை திருப்பி பெற்றுக்கொள்வதற்கு அடையாளம். அல்லேலூயா சொல்லுங்களேன். நீங்க ஆபத்துனா நீங்க உங்களுக்கு இருக்கிற உலக வாழ்க்கையினுடைய காரியங்களை நீங்க ஆபத்தா பாக்குறீங்க. இல்ல, ஆவிக்குரிய வாழ்க்கையில எந்த இடத்தில் தடுமாற்றம் வருகிறதோ அந்த இடத்துக்கு பேர் தான் ஆபத்து காலம். அந்த நேரத்துல நாம ஆண்டவரை நோக்கி தான் கூப்பிடணும். ஏனென்றால் அவர் மகிமையானவர், அவர் மூலமாகத்தான் மகிமையான காரியங்கள் நமக்கு கொடுக்கப்பட முடியும். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப ஆவிக்குரிய வாழ்க்கையில் எந்த இடத்தில் தடுமாற்றம் வருகிறதோ அது நமக்கு அழிவை கொண்டு வரும். அந்த இடத்தில் நாம் தேவனை பிடித்துக் கொண்டால் தேவன் நம்மை அழியா தன்மை உள்ளவர்களாய் மாற்றுவார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப ஆபத்து காலத்தை நோக்கி கூப்பிட்டால் எனக்கு அவர் என்ன பண்ணுவார்? மறு உத்தரவு கொடுப்பார். அந்த மறு உத்தரவு என்ன என்று போய் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா அது மகிமையான காரியமாக இருக்கும். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கின்றார், அவர் அற்புதங்களை செய்வார். அல்லேலூயா சொல்லுங்களேன். கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார், மகிமையான காரியங்களை செய்வார். அல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த பெரிய காரியம், அரிய காரியம், புத்தி கிட்டாத அதிசயமான காரியம், நான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன், வல்லமையான காரியங்களை செய்வார். இப்படி என்னெல்லாம் வார்த்தை வருகிறதோ அது எல்லாமே பரலோகத்துக்கு நேராக நம்மை கூட்டி செல்கிற வார்த்தை. ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். இப்படி சொல்லி வருகிற வார்த்தைகளில் தான் ஒரு வார்த்தை, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை, சத்தமா சொல்லுங்க, நீ விசுவாசித்தால். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா வச்சுங்களேன். அப்ப விசுவாசம் என்பது எப்படிப்பட்டது என்று கேட்டால் தேவனுடைய மகிமையை நாம் பார்ப்பதற்கு உரியதாய் இருக்கிறது. அல்ல வச்சுங்களேன். பார்க்கிறதுனா சும்மா கண்ணில் பார்க்கிறத பத்தி பேசல, அனுபவிப்பதை குறித்து சொல்லுகின்றார். அல்ல வச்சுங்களேன். பழைய ஏற்பாட்டு புஸ்தகம் முழுவதும் நான் வாசித்தேன், கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு என்ன செஞ்சேன், ஒவ்வொரு வார்த்தையாக எடுத்தேன். மகிமை என்கிற வார்த்தைக்கு அர்த்தத்தை நீங்க எனக்கு சொல்லி கொடுத்தே ஆகணும்னு தேடும் பொழுது அவைகளுக்குள்ள இருக்கிறது எல்லாமே ஒண்ணுதான். அழிந்து போகிற நபர்களாய் இருக்கிற நம்மை அழியா தன்மை உள்ளவர்களாய் மாற்ற வேண்டும். அல்ல வச்சுங்களேன், அல்ல வச்சுங்களேன், அல்ல வச்சுங்களேன். இப்போ நீங்க வந்திருக்கிறீங்க, ஒவ்வொரு மனசுக்குள்ளேயும் ஒன்று இருக்கு. இந்த பாப்பா வந்திருக்கு, அவங்களுக்குள்ள ஒரு மனசுல இருக்கு. நாமெல்லாம் வந்திருக்கோம், நம்ம மனசுக்குள்ள ஒரு காரியம் இருக்கு. அந்த காரியத்தெல்லாம் இப்ப இங்க வரிசைப்படுத்தி பார்த்தா அதற்கும் பைபிளுக்கும் சம்மந்தமே இருக்காது. அதற்கும் பைபிளுக்கும் சம்மந்தமே கிடையாது. அப்ப இந்த தூய்மையான ஸ்தலத்திலே ஆண்டவர் தூய்மையான காரியமாக அவர் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, தொடர்ந்து நடத்துகிறாரு. நாம தான் அவருடைய வார்த்தையை பிடித்துக் கொள்ள வேண்டும். அல்ல வச்சுங்களேன், அல்ல சொல்லுங்க, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரி, அப்ப யோசேப்பு காலத்திலே ஆண்டவர் இழந்து போன மகிமையை சொல்லும் பொழுது முதல் மனிதனாக யோசேப்பை தான் கர்த்தர் தெரிந்து கொண்டார். அல்ல வச்சுங்களேன். அவனுக்கு இருக்கிற சகல மகிமைகளையும் எல்லாரும் பார்க்கும் பொழுது ஆச்சரியப்பட்டார்கள். அந்த அளவுக்கு தேவன் முதல் மனிதனாக மகிமை என்கிற வார்த்தையிலே வாசிக்கும் பொழுது யோசேப்பை சிறந்த மனிதனாய் கர்த்தர் மாற்றி வைத்திருந்தார். அல்ல வச்சுங்களேன். இந்த யோசேப்பு குறிப்பிட்ட நாட்களிலே எகிப்து தேசத்துல தன் சொந்தம் தன் எல்லா இனத்தார்களையும் கூட்டிக் கொண்டு வந்து எகிப்து தேசத்துல அடைச்சாச்சு. எகிப்து தேசத்துல அடைச்சு யோசேப்பு அதிகாரியா இருந்த நாட்கள் எல்லாம் அவங்க சந்தோஷமா தான் வாழ்ந்தாங்க. எப்ப யோசேப்பு மரித்து போனானோ, அவன் பெயரையே மறந்து போனார்களோ, அப்போது வேறொரு ராஜா உள்ளே வருகிறான். அவன் இஸ்ரவேல் கோத்தரத்தார்களை, யோசேப்பினுடைய சொந்த பந்தங்கள் எல்லாவற்றையும் என்ன பண்ணிட்டான்? அடிமையாய் மாத்தி விட்டான். என்ன மாத்திட்டான்? யோசேப்பு எப்படி அடிமை வேலை செஞ்சான்ல, அத யோசேப்பு இங்க உள்ள கூட்டு வந்த பிறகு எல்லா ஜனங்களும் என்ன செஞ்சாங்க? அடிமை வேலை செய்யறவங்களா மாறிட்டாங்க. இந்த அடிமை ஜனத்தை மீட்பதற்காக யோசேப்புக்கு அடுத்து ஒரு மனிதனை தெரிந்து கொள்கிறார். அவனுடைய பேர் தான் மோசே. அல்ல வச்சுங்களேன், அல்ல வச்சுங்களேன், அவனுடைய பேர் தான் மோசே. இந்த மோசே, மோசேவுக்கு துணையாக ஆரோனை கர்த்தர் வைத்து ஊழியங்களை கர்த்தர் என்ன செய்கிறார்? ஸ்தாபிக்கின்றார். அந்த எகிப்து தேசத்துக்குள் அடிமையாக இருக்கிற அந்த ஜனங்கள் முழுவதையும் விடுதலை செய்ய வேண்டும், அதுதான் மகிமை என்று தான் யாரு? கடவுள் மோசேக்கும் ஆரோனுக்கும் உணர்த்தி அவர்கள் ஊழியம் செய்வதற்கு எல்லா காரியங்களையும் கூட இருந்து செய்து கொடுத்தார். அல்ல வச்சுங்களேன். இப்ப அவங்க எகிப்து தேசத்திலிருந்து போனா போகட்டும், நீங்களாம் பொழைச்சு போங்க அப்படின்னு அந்த ராஜா என்ன பண்ணிடுறாரு? இவங்களை எல்லாம் அனுப்புறாரு. அனுப்பி வரும் பொழுது பின்ன இருந்து ஏ அவங்க போய் போய் தவிச்சு போயிட்டாங்க. எப்படி எப்படி அவங்க நடந்து நடந்து தவிச்சிட்டாங்க. இப்ப நீங்க என்ன பண்ணுங்க, குதிரை, ராணுவம், படைகள், எல்லா விதமான ஆயுதங்களை எடுத்துக்கிட்டு நீங்க போனீங்கன்னா மீண்டும் என்ன செஞ்சிடலாம், அவங்களை அடிமையா கொண்டு வந்துடலாம். அவங்கள வச்சு இன்னும் பெரிய காரியங்களை இந்த எகிப்து தேசத்தில் நம்ம செய்யலாம்னு கள்ளத்தனமா இந்த பார்வோன் என்ன செய்யறான், போகிறான்.
அன்னைக்கே யோசேப்பு தரிசனத்துக்கு விளக்கம் கொடுக்கலனா அந்த தேசம் ஒண்ணுமில்லாம போயிருக்கும். ஆனால் தரிசனத்தை பெற்றுக்கொண்ட யோசேப்பு மூலமா தான் நாம இன்னைக்கு நிக்கிறோம், நம்ம ஜனங்கள் எல்லாம் நிக்கிறாங்க அப்படிங்கிறத என்ன பண்ணிட்டான் அந்த பார்வோன் ராஜா என்ன பண்ணிட்டான், மறந்து போய்விட்டான். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். நாமும் பல நேரங்களில் கர்த்தருடைய தரிசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் மூலமாகத்தான் நாம இவ்வளவு தூரம் நிற்கிறோம் என்பதை பல நேரங்களில் மறந்து விடுகிறோம். ஆண்டவர் இந்த நாளிலே என்ன செய்கிறார், ஞாபகப்படுத்துகிறார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். பார்வோனை போலவும் பார்வோனுடைய ரதங்கள், குதிரைகள், இராணுவத்தின் போலவும் நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, செங்கடலுக்குள்ளே விழுந்து மரித்து நாசமா போய்விடக்கூடாது என்கிற ஒரு எச்சரிப்பை கர்த்தர் நமக்கு கொடுக்கின்றார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். நாம் கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவின் உடையவர்கள், கிறிஸ்துவின் சரீரமாய் இருக்கிறவர்கள். நாம் அவருடைய வார்த்தைகளை கேட்கிறோம், அவருடைய ஆவியை பெற்றிருக்கிறோம். அவருடைய வாழ்க்கையிலே என்ன செய்கிறோம், கிறிஸ்து என்கிற வாழ்க்கையிலே நாம் என்ன செய்கிறோம், பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு ஆமென் சொல்லுங்களேன், ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. ஆமா, அப்ப இந்த மோசே அவங்களை விடுதலை பண்ணியாச்சு, அந்த எகிப்துக்காரங்க எல்லாரும் செத்து போயாச்சு. அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வனாந்திர பயணத்தில் போகிறார்கள். வனாந்திர பயணத்தில் போகும்பொழுது பயங்கரமான பாடுகளும் உபத்திரங்களும், சாப்பிடுவதற்கு எதுவும் இல்லை, குடிப்பதற்கு தண்ணி இல்லை, பயங்கரமான பிரச்சனை வருகிறது. அந்தந்த இடங்களெல்லாம் கசந்த மாறாவை மதுரமாக்குறாரு, வானத்து மன்னாவை புசிக்கிறதுக்கு என்ன செய்யறாரு, கொடுக்கிறாரு. எத்தனை நாளைக்கு தான் இதையே திங்கிறேன்னு சொல்லும் போது அங்கே காடைகளை கர்த்தர் என்ன செய்கிறாரு, கொடுக்கின்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன். இவங்க எல்லாருமே அந்த ஊழியக்காரங்களை முறுமுறுத்துக்கிட்டே இருந்தாங்க. கர்த்தருடைய கோபம் அவர்கள் மீது இறங்கிக்கிட்டே இருந்துச்சு. வனாந்திர யாத்திரை முடிந்து விட்டுட்டு ஒரு தேசத்துக்கு வராங்க, சீனாய் மலை என்கிற இடத்துக்கு வராங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். எங்க வராங்க? எங்க வராங்க? சீனாய் மலைக்கு வராங்க. சீனாய் மலையிலே மோசே ஆண்டவரை பார்க்கும் பொழுது மகிமையாய் காட்சி கொடுக்கிறார். ஜனங்கள் பார்க்கும் பொழுது பட்சிக்கிற அக்கினி போல இருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். எப்படி தெரியுது? மோசே பார்க்கும்போது எப்படி இருக்கு? ஆண்டவரை பார்க்கும்போது மகிமையாய் தெரிகிறார். ஜனங்கள் பார்க்கும்போது எப்படி தெரிகிறது? ஆண்டவர் பட்சிக்கிற அக்கினி போல் இருக்கின்றார். வேதவசனம் இருக்கு, போன வாட்டமே நம்ம சொல்லியாச்சு. இருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்றேன், நீங்க வாசிச்சு பாருங்க. ஸ்தோத்திரம், வாசிங்களா. யாத்திரையாகமம் இருபத்தி நாலு பதினஞ்சுல இருந்து பதினெட்டு உள்ள வாக்கியத்தை நீங்க வாசிச்சு பாருங்க. மோசே சீனாய் மலையில போய் பார்க்கும் பொழுது ஆறு நாட்கள் மேகம் மூடி இருந்தது. அவர் மேகத்தின் நடுவிலிருந்து மோசே கூப்பிட்டார். மோசே கூப்பிடும் பொழுது கர்த்தருடைய காட்சி எப்படி இருந்தா மகிமையாய் இருந்தது. ஆமென் சொல்லுங்களேன். ஆனால் ஜனங்கள் பார்க்கும் பொழுது பதினேழாம் வசனம் இருபத்தி நான்கு பதினேழின் படி அவர் பட்சிக்கிற அக்கினியை போல் இருந்தார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இப்ப எல்லாரும் என்னை கவனிக்கணும். கர்த்தருடைய தரிசனத்தை பெற்றுக்கொண்ட ஊழியக்காரன் கடவுளை பார்க்கும் பொழுது கடவுள் மகிமையாய் தருகிறார். அர்த்தம், அவர் என்றென்றும் அழிவில்லாதவராய் காட்சி கொடுக்கின்றார். ஆனால் ஜனங்கள் கீழ்ப்படியாதவர்கள், எத்தனை முறை தான் அவங்களுக்கு அற்புதத்தை அதிசயத்தை செஞ்சு வந்தாலும் விசுவாசிக்கல, கீழ்ப்படியல. கீழ்ப்படியாம இருக்கிறதுனால அவங்களுடைய கண்களுக்கு ஆண்டவர் எப்படி தருகிறார்? பட்சிக்கிற அக்கினியாக. மோசேக்கு அழிவில்லாதவராக காட்சி கொடுக்கின்றார், ஜனங்களுக்கு அழிக்கிறவராக காட்சி கொடுக்கின்றார். அப்ப அது அவருடைய பிரச்சனை அல்ல, பிரச்சனை, ஜனங்களுடைய பிரச்சனை. மோசேயை போல நானும் கீழ்ப்படிந்திருந்தால், நானும் தரிசனத்தை பெற்றுக்கொண்டவன் என்று உணர்ந்தால் ஆண்டவர் எப்படித்தான் காட்சி கொடுப்பார்? அழிவில்லாதவராக மகிமையாக காட்சி கொடுப்பார். அல்லேலூயா வச்சுங்களேன். இன்றைக்கும் உங்களுக்கு ஆண்டவர் குறித்ததான தரிசனம் வேண்டும் என்று உங்கள் மனதிலே ஒரு சின்ன விருப்பம் வந்தா இன்னைக்கு தீர்மானம் எடுங்க, நானும் மோசேயை போல தேவனுடைய வீட்டில் எப்படி இருப்பேன்? எங்கும் உண்மை உள்ளவனாய் இருப்பேன். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா வச்சுங்களேன். கரங்களை உயர்த்துங்களேன். ஆண்டவரே இயேசுவே சொல்லுங்களேன், சத்தமா சொல்லுங்க, சத்தம் காணாது. ஆண்டவரே இயேசுவே, நானும் தேவனுடைய ஊழியக்காரனான மோசேயை போல தரிசனத்தை பெற்றுக்கொள்வதற்கு தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாக இருக்க விரும்புகிறேன். என்னை உண்மை உள்ளவனாக மாற்றும். காரணம், நீங்க கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தால் அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைக்கிற ஆண்டவர். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். உண்மை உள்ள மனிதன் பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை பெறுவான். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அந்த வார்த்தையும் பணத்தை பத்தி பேசல, பொருளை பத்தி பேசல. பரிபூர்ணம் என்றால் முழுமை, முழுமை என்றால் அழியாதது. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப கொஞ்சம் கொஞ்சம் விஷயத்துல நாம கடவுளுக்கு பயந்து உண்மையா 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 இருக்க நாம முயற்சி எடுக்கும் பொழுது கர்த்தர் நம்மை அழிவில்லாத பாதையிலே நடத்தி வருவார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமா, அப்ப நான் கீழ்ப்படியல, நான் விசுவாசிக்கல, நான் முரண்டு பிடிப்பேன், நான் ஊழியக்காரங்களை எதிர்த்து பேசுவேன், ஊழியக்காரங்க சொல்ற தரிசனமான வார்த்தை அது அவங்களுடைய வார்த்தை தான் ஒழிய கடவுளுடைய வார்த்தை இல்லை என்று யாரெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆண்டவர் எப்படி காட்சி கொடுப்பார்னா அழித்து போடுகிறவராய் காட்சி கொடுப்பார். அவனவனுடைய பாவம் தான் அவனை அழிக்கிறது. பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாவும். என்னிடத்தில் பாவம் இல்லை என்று நான் சொன்னால் எனக்குள் சத்தியம் இராது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப நாம பாவத்தை ஜெயிக்கிறவர்களாய் மாறணும். ஏனென்றால் ரோமர் புஸ்தகத்தின்படி பவுல் அப்போஸ்தலர் மகிமையை மீண்டும் பெற்றுக்கொள்வதற்கு அவர் தான் ஒரு சாவி கொடுக்கிறாரு. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்கள் ஆனார்கள் என்று சொன்னார். தேவ மகிமையை பெற்றுக்கொள்வதற்கு மீண்டும் தேவனோடு கூட இணைந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன். தேவனோடு கூட இணைந்து கொள்வது என்பது தேவனுடைய வார்த்தைக்கு முழுமையாக நம்மை தாழ்த்துவது. அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. பதினான்காம் வசனம் கீழே வரும்பொழுது அந்த வார்த்தை மாம்சமாகி தனக்குள்ளே கிருபையையும் சத்தியத்தையும் வைத்திருக்கிறது. அது என்ன செஞ்சதுன்னா மகிமையான காரியங்களை செஞ்சது. அங்க எழுதியிருக்கோம், மகிமையை கண்டோம் என்று எழுதியிருக்கிறோம். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். உலகத்துல நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க பாட்டு பாடுறதுனால கர்த்தருக்கு மகிமை வந்துடும், ஆராதிக்கிறதுனால மகிமை வந்துடும். வராது. மணிக்கணக்கா நீங்க பாடுறதுனாலையும் மணிக்கணக்கா நீங்க ஆராதிக்கிறதுனாலையும் கடவுளுக்கு மகிமை வராது. புதிய ஏற்பாடு அப்படி சொல்லி தரவில்லை. புதிய ஏற்பாட்டுல எந்த ஒரு வசனத்தை நீங்க எனக்கு காட்டுங்க, பாட்டு பாடி தான் கர்த்தரை ஆராதிக்கணும்னு ஒரு வார்த்தை கூட ஆண்டவர் எழுதி வைக்கவே இல்லை. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
பின்ன ஏன் பாட்டு பாடுகிறோம், பின்ன ஏன் பாட்டு பாட வேண்டும் என்று வேதத்தில் தேடினால் அதற்கும் இதே பவுலப்போஸ்தலர் தான் வசனம் சொல்றாரு. சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக் கொண்டு போதிக்க கடவீர்கள். ஏன் தெரியுமா? இவங்க எல்லாரையும் அழிவில்லாததா மாத்துவதற்கு பாட்டு அவசியம் அல்ல, புத்தி சொல்லுதல் தான் அவசியம். அல்லேலூயா சொல்லுங்களேன். அந்த புத்தி எங்கிருந்து சொன்னா ஆண்டுடைய இறை வார்த்தையான இவைகளிலிருந்து சொல்ல வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். அடுத்த வாரத்திலிருந்து உங்களுடைய ஆராதனை வித்தியாசமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அப்ப வனாந்தர யாத்திரையிலே தேவன் மகிமையான காரியங்களை செய்து வருகிறார். சீனாய் மலையிலே தேவன் என்ன செய்கிறாரு? மகிமையாய் காட்சி கொடுக்கிறார். ஜனங்களுக்கோ அழித்து போடுகிறவராக தெரிகிறது. ஊழியக்காரனுக்கோ, தரிசனத்தை பெற்றுக்கொண்ட ஊழியக்காரனுக்கோ அவர் என்றென்றும் அழிவில்லாதவராய் இருக்கின்றார். தொடர்ந்து ஆசரிப்பு கூடாரம் உருவாக்கப்படுகிறது. ஆசரிப்பு கூடாரத்திலே அந்த வசனத்தை நீங்க கண்டிப்பா வாசியாகணும். வாசிக்கலாமா? வாசிக்க. லேவியராகம புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள் வாசிக்கலாம். சீக்கிரம், அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிட போறோம். லேவியராகம புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஐந்து ஆறு. மோசே கட்டளையிட்டவைகளை அவர்கள் ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக கொண்டு வந்தார்கள். சபையார் எல்லோரும் சேர்ந்து கர்த்தருடைய சந்நிதியிலே நின்றார்கள். அப்பொழுது மோசே, கர்த்தர் கட்டளையிட்ட இந்த காரியத்தை செய்யுங்கள், கர்த்தருடைய மகிமை உங்களுக்கு காணப்படும் என்றான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். இருபத்தி மூன்றாவது வசனம். பின்பு மோசேயும் ஆரோனும் ஆசரிப்பு கூடாரத்திலே பிரவேசித்து வெளியே வந்து ஜனங்களை ஆசீர்வதித்தார்கள். அப்பொழுது கர்த்தருடைய மகிமை சகல ஜனங்களுக்கும் காணப்பட்டது. அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். ஐயா, ஆண்டுடைய மகிமை எனக்கு வேணும்யா, நிச்சயமா எனக்கு வேணும்யா. ஆண்டுடைய மகிமை இல்லாம நான் மகிமையான பரலோகத்துக்கு போக முடியாது. கொஞ்சம் கொஞ்சமானாச்சும் எனக்கு கிடைச்சாலும் பரவாயில்ல, எனக்கு மகிமை வேணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, தரிசனத்தை பெற்றுக்கொண்ட ஊழியக்காரர்கள் மூலமாக சொல்லப்படுகிற கட்டளைகளை நீங்கள் நிறைவேற்றும் பொழுது அவர்கள் ஆலயத்திலிருந்து வெளியே வந்து என்ன பண்ணுவாங்க? உங்களை ஆசீர்வதிப்பாங்க. ஊழியக்காரங்க, தரிசனத்தை பெற்றுக்கொண்ட ஊழியக்காரங்க உங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது உங்களுக்கு கர்த்தருடைய மகிமை வெளிப்படும். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். இப்ப ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து நீங்க ஆசீர்வாதமா இருங்கன்னு சொல்லுங்களேன், சொல்லுங்களேன், சத்தமா சொல்லுங்களேன். நீங்கள் ஆசீர்வாதமா இருங்க, நீங்கள் ஆசீர்வாதமா இருங்க. உங்க குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கட்டும், உங்க பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருக்கட்டும். நாம ஆசீர்வதிக்கிறோம். ஏன் தெரியுமா? நம்மளை கர்த்தர் ஊழியக்காரனாக வைத்திருக்கின்றார், நம்மளை கர்த்தர் ஊழியக்காரிகளாக வைத்திருக்கின்றார். பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக குமாரனாகிய இயேசு கிறிஸ்து முழு ரத்தத்தை சிந்தி பாவங்களற கழுவி நம்மை ராஜாக்களும் ஆசாரிகளுமாய் மாற்றி வைத்திருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்களேன். நீங்க ஒவ்வொரு ஆளும் வாயை திறந்து சொன்ன பக்கத்தில் இருக்கிற நண்பர்களுக்கு, உற்றார் உறவினர்களுக்கு, திருச்சபை விசுவாசிகளுக்கு சொன்ன அத்தனை வார்த்தைகளையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். உங்கள் குடும்பத்தில் ஆசீர்வாதங்கள் தங்கும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஒண்ணு மட்டும் நமக்கு நல்லா வாங்கிட்டீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமா, அப்ப ஆசீர்வாதம் இப்பொழுது எங்க இருக்கிறது? கர்த்தரிடத்திலிருந்து இறங்கி தரிசனம் பெற்ற ஊழியர்களிடத்தில் வந்து அதன் மூலமாக நம்ம எல்லாருக்குமே கிடைக்கிறது. அல்லேலூயா வச்சுங்களேன். இப்ப அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக போறோம். தாவீது பாட்டு பாடுகிறார். தாவீது பாட்டு பாடும் பொழுது அங்கே சாலமோனுக்கு ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்று நியமிக்கப்பட்டிருக்கிறது அல்லவா? அந்த காரியத்துல ஆண்டவர் ஆராதிக்கிறதுனா என்ன அப்படிங்கிற தரிசனத்தை, தேவனுடைய மகிமை என்கிற அர்த்தத்தை தேடி பார்க்கும் பொழுது அங்கே எனக்கு ஒரு வெளிப்பாடு கிடைச்சு. வாசிச்சு பாருங்க, ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தெட்டாவது இருபத்தொன்பதாவது வாக்கியத்தை வாசிப்போம். முடிக்க போறேன், வாசிப்போம். ஒன்று நாளாகமம் பதினாறு இருபத்தெட்டு. ஜனங்களின் வம்சங்களே, கர்த்தருக்கு மகிமையையும் மகிமையையும் வல்லமை செலுத்துங்க. அப்படின்னா என்ன தெரியாது. மகிமையையும் வல்லமையும் செலுத்துங்க அப்படின்னா என்னன்னு தெரியாது, இப்ப தெரிய போகுது. தொடர்ந்து படிங்க. கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள், கர்த்தருக்கு அதற்குரிய நாமத்திற்குரிய மகிமையை செலுத்தி காணிக்கைகளை கொண்டு வந்து அவருடைய சந்நிதியிலே பிரவேசிங்கள். எல்லா சபையிலும் எழுதி வச்சிருப்பாங்க, பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்கிற சங்கீதத்தில் எழுதப்பட்ட வார்த்தையை தான் எழுதி வச்சிருப்பாங்க. ஆனா இந்த வாக்கியத்தை ஒரு நாள் எழுத மாட்டாங்க. இந்த வாக்கியம் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை. எழுதி வச்சுங்களேன். ஜனங்களே, ஜனங்களின் வம்சங்களே, ஆண்டவருக்குரிய என்ன செய்யுங்க, மகிமையையும் வல்லமையும் செலுத்துங்க. ஆண்டவருக்குரிய மகிமையும் வல்லமை என்னன்னு தெரியுமா? கஷ்டப்பட்டு உழைச்சு வேர்வை சிந்தி சம்பாதிச்சு அதுல ஆண்டவருக்கென்று குறிப்பிட்டதை பிரித்தெடுத்து அதை கொண்டு வந்து யார் சொன்னாலும் சொல்லாட்டாலும் மனப்பூர்வமா உற்சாகமா கடவுளுக்கென்று விதைப்பதற்கு நாம விதைக்கிறோம் அல்லவா? அந்த விதை அந்த விதைப்பதற்கு உண்டான மனசு இருக்கு பாருங்க, அந்த மனசைத்தான் கர்த்தர் மகிமை என்று சொல்லுகிறார், வல்லமை என்று சொல்லுகிறார். அல்ல வச்சுங்களேன். எத்தனை பேர் வாராங்க, பையில இருந்து காசு ஒரு பிச்சைக்காரனுக்கு போட சொன்னா கை வராது. நமக்கு முன்னாடி கஷ்டப்படுறவங்களுக்கு முன்னாடி பைக்கெட்டுக்குள்ள இருந்து காசு எடுக்க சொன்னா நினைச்சாது வராது. அப்ப அப்படிப்பட்ட மனசு இருக்கிறவங்க கடவுளுக்கு மகிமையை செலுத்த முடியாது. யார் கடவுளுக்கு மகிமையும் வல்லமை செலுத்த முடியும்னா, தன் அன்றாட வாழ்க்கையில கஷ்டம் இருந்தாலும் உபத்திரம் இருந்தாலும் பாடுகள் இருந்தாலும் உழைச்சு கொண்டு வந்து கடவுளுக்கென்று அர்ப்பணிக்கிறோம் அல்லவா, அவங்க தான் உண்மையிலே கர்த்தருக்கு மகிமையை செலுத்தக்கூடியவர்கள். அல்ல வச்சுங்களேன். இப்படிப்பட்ட மகிமையான காணிக்கைகளை எவன் ஒருவன் யார் ஒருவர் செலுத்துகிறார்களோ அவங்க தான் பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை உண்மையாய் தொழுது கொள்கிறார்கள். ஏன்னா ரெண்டு தான் வருது. ஒரு ஐயா பனை மரத்துல இருக்கிற மட்டை எக்ஸிக்யூட்டிவ் லைன் கரண்ட் போகும் பாருங்க, அதுல மாட்டிக்கிருச்சு. ரெண்டு வருஷத்துக்கு முன்ன தொடர்ந்து ஒன்றரை வருஷம் ஆலங்குளத்துல என்னுடைய மாமனாருடைய சபையில பைபிள் டீச்சிங் பண்ணுவதற்காக என்னை அழைச்சிருந்தாங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அங்க போவேன். சிவக்குமார் என்கிற ஒரு ஐயாவை எனக்கு நண்பராக மாற்றி கொடுத்தார். இந்த பனைமரத்துல ஏறி அந்த மட்டை எடுக்கும் பொழுது கரண்ட் அடிச்சு கீழே விழுந்தார். பனை மரத்துல இருந்து விழுந்தார். உளுந்தா தவளை மாதிரி கிடந்தார். உயிர் மட்டும்தான் இருக்கிறது.
படுத்த படுக்கை ஆயிட்டார். எத்தனை ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டாங்க, முடியல. இப்ப கை கால் அசைந்து கொண்டிருக்கிறது, வேலைக்கு போக முடியாது. இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் கடன் இருக்கு. அந்த கடன்லையும் போன வாரம் நான் ஆலங்குளம் பக்கத்துல நான்கு நாள் அங்க தேவன் என்னை வல்லமையாய் பயன்படுத்தினார். திருப்பி வர்றதுக்கு என்கிட்ட காசு கிடையாது பெட்ரோலுக்கு. மாமனார்ட்ட போய் எப்படி கேட்க, அவர் என்ன நினைப்பாரு அப்படின்னு எனக்குள்ள போராட்டம். மறுநாள் காலையில ஒரு ஐம்பது ஊழியக்காரங்களும் முப்பது விசுவாசிகளும் கூடியிருக்கிற மகிமையின் வாசல் கூடாரம் என்கிற இடத்துல தேவனுடைய வார்த்தையை கொடுப்பதற்கு மாமனார் என்னை அனுப்புகிறார். அந்த கூட்டத்துக்கு போகும்போது திடீர்னு ஒரு மெசேஜ் வந்துச்சு, இருநூத்தி ஐம்பது ரூபாய் கூகுள் பே வழியாக உங்களுக்கு போடப்பட்டிருக்குன்னு வந்தது. விரலில் வச்சுங்களேன், யார் போட்டா தெரியுமா? இந்த பனைமரத்திலிருந்து உளுந்து ரெண்டு வருஷமா ஒன்றரை வருஷமா முடியாம கிடக்காரு பாருங்க. எந்த வேலை எந்த வருமானம் எதுவுமே கிடையாது. அவர் அவருடைய மனசை நான் பார்த்தேன். இந்த செய்தியை கர்த்தர் பேசு என்று இன்னும் ஆழமா எனக்கு உதவி செய்தார். ஆண்டவரே, இந்த வார்த்தையை நான் எடுத்து சொல்ல போறேன், இதுக்கு எனக்கு ஒரு அடையாளம் என்ன வேணும் வேணும், ஒரு சாட்சி என்ன செய்ய வேணும். அவருடைய மனசை பார்த்தேன், இந்த வார்த்தையின்படியே இருந்தது. அல்ல வச்சுங்களேன், அவர் தன் மனசார ஏதோ என்னுடைய யூடியூப்ல போடுற செய்தியை அவர் கேட்டு ஏதோ தொடப்பட்டு இவருக்கு நாம காணிக்க அனுப்புவோம்னு அவர் முடிவெடுத்திருக்கின்றார். அந்த பணம் எனக்கு பெருசா படல, அவர் மனசை நான் பார்த்தேன். அல்ல வச்சுங்களேன், அந்த மனசு தான் பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்வதற்கு சமம். அல்ல வச்சுங்களேன், எனக்கு உண்மையிலே தேவை. நான் யார்கிட்ட போய் கேட்பேன் எனக்கு தெரியாது. இன்னைக்கு காலையில போனேன், பத்தாயிரம் ரூபாய் ஆண்டவருக்கு பொருத்தனை செய்திருக்கிறேன் என்று சொல்லி நம் சபையின் மூலமாக நன்மை பெற்ற ஒரு நபர்கள் சாட்சியாக இந்த பணத்தை செலுத்தி இருக்கிறார்கள். கரங்களை தட்டி தான் கர்த்தரை மேம்படுத்துங்களேன். இதை யாரும் கொடுக்க சொல்லல, இந்த பணத்தை யாரும் கொடுக்க சொல்லல. கஷ்டப்படுறவங்க கிட்ட காணிக்க வாங்க மாட்டேன். என் கூட வர்ற மம்சாரத்திலிருந்து வர்ற அம்மா பெருசால அம்மாவுக்கு நல்லா தெரியும். மம்சாரத்தில் எத்தனையோ வீடுகளை நாங்கள் போய் சந்திச்சிருக்கிறோம். காணிக்க கொடுப்பாங்க, நூறு ரூபா, நூத்தி ஒரு ரூபா, அந்த கோயில்களுக்கு போடுவாங்க பாருங்க, ஐம்பத்தோரு ரூபா, இருபத்தோரு ரூபா இப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க. வாங்கவே முடியாது, மனசு கஷ்டப்படும். அவங்களே கஷ்டப்படுறாங்க, நாம போய் எப்படி அதை வாங்கி அனுபவிக்கிறது அப்படி நினைப்பேன். நேத்தும் அவங்க வீட்டுக்கு நான் போனேன். அந்த அம்மாவும் நம்ம கடையில வேலை பார்த்து முடியாம வேலைக்கு போறதையும் விட்டுட்டு வருமானம் இல்லாம இருக்காங்க. அவங்களும் ஆண்டுடைய நாம மகிமைப்படும்படி அவங்க வீட்டுக்கு ஜெபம் பண்ண கூப்பிட்டுருந்தாங்க. ஐநூறு ரூபாய் கொடுத்து கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள். நல்ல சொல்லுங்க, நான் பணத்தை பெருசா சொல்லல, அந்த மனசை நான் பார்த்து சொல்லுகிறேன். நல்ல வச்சுங்களேன், அந்த மனசை தான் ஆண்டவர் என்ன செய்யறாரு, நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். நல்ல வச்சுங்களேன், பணம் பெரியதே அல்ல, ஒரு ரூபா கொடுத்தாலும் அது பெருசுதான் ஆண்டவருக்கு. ஆமென் சொல்லுங்க, சொல்லுங்க. ஏனென்றால் கடவுளுக்கு மகிமை செலுத்துவது என்பது கஷ்டப்பட்டு உழைச்சு நம்ம கிட்ட இருந்தாலும் இல்லாட்டாலும் நம்மளால் முடிந்த ஒரு காரியத்தை கடவுளுக்காக நம்ம கொண்டு வந்து கொடுக்கிறோம்ல, அந்த மனசுக்கு பேர் தான் பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்வது. அல்ல வச்சுங்களேன், அல்ல வச்சுங்களேன். எத்தனை பேர் உங்ககிட்ட நீங்க அதை செய்யாம இருக்கிறீங்களோ, இன்னையிலிருந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க. கர்த்தர் உங்கள் அழிவில்லாத வாழ்க்கையாக மாற்ற விரும்புகிறார். நித்திய ஜீவன், நித்திய ஜீவன் சொன்னாலும் மகிமைன்னு சொன்னாலும் ஒரே பொருள் தான். அல்ல வச்சுங்களேன், மகிமையாய் நடத்த விரும்புகிறார். உங்க வாழ்க்கையில எதுவெல்லாம் பிரச்சனை, போராட்டம் இல்லாம தரித்திரம், கடன், பஞ்சம், பசி, பட்டினி, உறவுகளுக்குள்ள பிரிவினை, கசப்பு, இப்படி எல்லாம் வருகிறதோ அதில் எல்லாவற்றையும் ஜெயிப்பதற்கு கர்த்தர் ஒரு வழியை காட்டுகிறார். உங்கள் மனசு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா பரிசுத்த மனசாய் இருக்க வேண்டும். அல்ல வச்சுங்களேன், அல்லேலூயா வச்சுங்களேன். உங்க மனசுக்குள்ள அலங்காரம், பரிசுத்த அலங்காரம் இருக்க வேண்டும். அல்லேலூயா வச்சுங்களேன். அதை நீங்க செய்யும் பொழுது கர்த்தர் கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு தருகிற மகிமையை நீங்கள் காண்பீர்கள், நீங்கள் அனுபவிப்பீர்கள். அல்லேலூயா வச்சுங்களேன். அப்பத்தான் இந்த வருஷம் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்த வார்த்தை உங்களுக்குள் நிறைவேறும். அல்லேலூயா சொல்லணும்ல. என்ன வார்த்தை? நீ பெரிய காரியங்களை, அது என்ன பெரிய காரியம்? மகிமையான காரியத்தை தான் அவர் சொல்லுகிறார். அல்லேலூயா வச்சுங்களேன். உங்கள் மூலமாக மற்றவர்களுக்கு அற்புதங்கள் அதிசயங்கள் தானாய் நடக்கும். அல்லேலூயா வச்சுங்களேன். அல்லேலூயா வச்சுங்களேன். அல்லேலூயா வச்சுங்களேன். அடுத்த முறை ஒரு வாய்ப்பு கிடைச்சா இதனுடைய தொடர்ச்சி செய்தியாக தொடர்ந்து நாம் தியானிப்போம். கர்த்தர் மகிமையின் வாசல் வழியாக நம்மை தொடர்ந்து நித்தியமாய் நடத்தி செல்வாராக. மலைகளை தாண்டிடுவேன், கடும் பள்ளங்களை கடந்திடுவே. மலைகளை தாண்டிடுவேன், கடும் பள்ளங்களை கடந்திடுவே. சதிகளை முறியடிப்பே, சாத்தானை ஜெயித்திடுவே. சதிகளை முறியடிப்பே, அந்த சாத்தானை ஜெயித்திடுவே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று ஆமே.
போவதில்லையே.
தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. கிறிஸ்து எனக்கு ஜீவன், அந்த சாவனுக்கு ஆதாயமே. கிறிஸ்து எனக்கு ஜீவன், அவர் சாவனுக்கு ஆதாயமே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படி இப்படி திருச்சபையின் சார்பாக சங்கரன்கோயில் போகிற வழியிலே புதிய ஊழியத்தை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தணும்ல.